ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து அடுத்த நாள் வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த vilakku ஏற்றுனது தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு 4:30 இருக்கும். அந்த டைமில் எழுந்திரிச்சி எப்பயும் போல் வாசல் பெருக்கிட்டு சின்னதாக kolam போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போர்ட்டிகோவில் போயிட்டு குட்டி kolam போட்டுட்டு அதுக்கப்புறம் vilakku வந்து ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த டைம் வந்து எந்திரிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோவிலேயே நிறையா சொல்லியிருப்பேன். அதனால் இப்போல்லாம் நல்லா காற்றடி காலமாக இருக்கவும் நல்லா காற்றோட்டமாக சூப்பராக இருக்குது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து காலையிலேயே எந்திரிக்கிறதுக்காக எனக்கு சின்ன வயசில் வந்து அம்மா சொன்ன ஒரு குட்டி கதை தான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். எப்படி இருக்குது, நீங்களும் இதுக்கு முன்னாடி இந்த கதை கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் அம்மா வீட்டில் இருக்கிறப்ப வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து எப்பயும் kolam போடுறதுக்காக அம்மா தான் எழுந்திரிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து என்னைய வந்து எழுப்பி விடுவாங்க, வாசல் தெளித்து kolam போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் மார்கழி மாதம்னா வந்து எப்பயும் நான் முன்னாடியே சொன்னது போல் அது வந்து காலையில் எழுந்திரிச்சி பிள்ளைங்க கூடலாம் சேர்ந்துட்டு எல்லாம் சேர்ந்து ஜாலியாக அவங்கவுங்க வீட்டில் வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு எல்லோரும் போவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டு வருவோம். அப்போ வந்து யாரும் எழுப்பவே தேவையில்லை, நாங்களாகவே எழுந்திரிச்சிருவோம். அப்புறம் வந்து ஸ்கூல் டைம் இருக்கிறப்பயுமே வந்து எப்பயும் போல் எனக்கு பஸ்ஸுமே ரொம்ப தூரம் நடந்து போகிறது மாதிரி இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயாவது நடந்து போனால் தான் அந்த பஸ் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியும். அதனால் நான் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல் வாசல் தெளிச்சுட்டு kolam போட்டுட்டு பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நானாகவே எழுந்திரிச்சிடுவேன். அந்த லீவ் டைம் கிடைக்கிறப்ப வந்து சரி ஒரு அட்லீஸ்ட்டு 7-8 மணி வரைக்குமாவது தூங்கலான்னு, எப்படி இருந்தாலும் ஜாலியாக இருக்கும் இந்த டைம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். நான் அப்பயுமே வந்து அம்மா கண்டிப்பாக எழுப்பி விட்ருவாங்க, எந்திரிச்சு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. கூட படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே கூட சொல்லுவாங்க, நான் 7 மணிக்கு எந்திரிச்சேன், 8 மணிக்கு எந்திரிச்சேன், 9 மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து ஆசையாக இருக்கும், சரி நம்மளுக்கும் இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ லீவு நாளாவது யூஸ் பண்ணிக்கலான்னாலும் அப்பையும் வந்து கிராமத்து சைடுங்கிறதுனால விட மாட்டாங்க. வயல் வேலை இருக்குதுன்னா சொல்லிவிட்டு கத்திரிக்காய் பிடுங்க, இந்த மாதிரி வெள்ளரிக்காய் பிடுங்க, இந்த மாதிரி எழுப்பி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படியும் இல்லைன்னா காலைல எழுந்திரிச்சி நம்ம தான் வாசல் தெளித்து பாத்திரம்லாம் கழுவிட்டு எப்பயும் போல் வீட்டு வேலை செய்யணும். அந்த மாதிரியே வந்து ரெகுலராக போய்க்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு நாள்லாம் ரொம்ப வந்து அம்மாட்ட வந்து சொன்னேன், காலையில் கொஞ்சம் நேரமாவது தூங்க விடேம்மா, ஏம்மா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப தான் அவங்க வந்து ஒரு கதை ஒன்று என்கிட்ட சொல்லி விட்டாங்க. அது என்னென்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா ராணி இல்லைன்னா ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து நிறையா வருமானம் வந்துகிட்டே இருக்குமாம்.
பயங்கர கோடீஸ்வரங்களாக இருந்தாங்களாம். நிறைய பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு வருமானம்லாம் இருக்கவும் அவங்களால போக போக பணம்லாம் வைக்கிறதுக்கு கூட இடமே இல்லை. அந்த லெவலுக்கு வந்து இப்போ ரொம்ப வசதியானவங்களாம். அப்போ ஒரு நாள் வந்து அவர் அது வேணாம், இவ்வளோ வருமானம் வேணான்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சதாகவும், அதுக்கப்புறம் வந்து ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு கேட்குறப்ப அவங்க வந்து சொன்னாங்களாம், காலையில் வந்து வாசல் தெளிக்காமல் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வாசல் தெளிக்கக்கூடாது. எப்பயுமே வந்து நீங்கள் வேலைக்கு வந்து கிளம்பி போனதுக்கப்புறம் தான் வந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுக்கணும். அந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நினைக்கிறது மாதிரி எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருப்பாராம். அதனால் இவரும் வந்து அவங்க மனைவிகிட்ட வந்து இதே இதை வந்து ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க தெரியாமல் கூட செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க வந்து வெளியில் வச்சுருப்பாங்கள்ல அந்த வாசல் தெளிக்கிறதுக்கு பாத்திரம், கோலம் மாவு இது எல்லாமே கூட எடுத்து வந்து அவர் வீட்டுக்குள்ளே வேறு இடத்துல வச்சுட்டாங்களாம் தெரியாமல். அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. இவங்களும் சரின்னு சொல்லிவிட்டு வீட்டுக்காரர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க போல். ஆனால் எப்பயுமே அந்த டயத்துக்கு அவங்களுக்கு வந்து முழிப்பு வந்துடுமா. முழிப்பு வந்துட்டுன்னு காலையில் சீக்கிரமாகவே சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம வாசல் தெளித்து கோலம்லாம் போடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இவங்க தெரியாமல் தெரியாமல் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இது அது பேர் என்ன சொல்லுவாங்க, சிப்பியோட ஓடு சொல்லுவாங்கள்ல, அது வந்து குட்டியூண்டாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி சாணியை கரைச்சி வாசலில் வந்து ஊற்றி விட்டுட்டு போயிடுவாங்களாம். ரொம்ப தெளித்தாலும் ஈரம் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அதில் வந்து கரைச்சி ஊற்றி விட்டுட்டு போயிடுவாங்களாம். அப்புறம் விடிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்துட்டு சரி எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்பயும் போல் கிளம்பி போயிடுவாங்களாம். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக அதே மாதிரி வந்து எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியவே இல்லையாம். அதே மாதிரி எப்பயும் போல் செல்வங்கள் வந்து குமிஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சாம். அதனால் அப்போ மறுபடியும் அவர் வந்து அந்த முனிவரை பார்க்குறதுக்காக ஒரு நாள் போயிருக்காங்க. அப்போ வந்து அவர் சொன்னாங்களாம், இல்லையே கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செஞ்சுருந்தா வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்களாம். அப்புறம் திருப்பி மறுபடியும் இவர் வந்து சரி சந்தேகமாகவே ஒரு நாள் நம்ம எப்பயும் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் வந்து இவர் முழிச்சிருந்து பார்த்துட்டுருக்காங்க. அவங்க மனைவி வந்து இதே மாதிரியே அந்த முத்து சிப்பியோட அந்த ஓட்டில் வந்து கரைச்சி ஊற்றி விட்டு போகிறத பார்த்ததுக்கப்புறம் அது மறுபடியும் வந்து அதையும் வந்து வாங்கி வச்சுட்டு அப்புறம் வார்ன் பண்ணிட்டாங்களாம், இனிமேல் எப்பயுமே நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து சரி இனிமேல் செய்ய முடியாது அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டாங்களாம். அவங்களுமே இனி வேறு வந்து பிரச்சனை வரக்கூடாது விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டதாகவும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக வந்து அவங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த செல்வ வளங்கள் குறைஞ்சி ரொம்ப நாள் ஆக ஆக வந்து வருஷங்கள் ஆக ஆக ரொம்ப மறுபடியும் கஷ்டப்படுற நிலைமைக்கு வந்து போயிட்டாங்களாம். அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சாம், நம்ம வந்து எவ்வளோ தான் இருந்தாலும் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எப்பயுமே நம்ம ரெகுலராக இருக்கணும், நல்லபடியாக காலையில் எழுந்திரிச்சி எப்பயும் போல் சாமி கும்பிட்டு விளக்கேத்தி கோலம்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்புறம் மறுபடியும் ரெகுலராக எப்பயும் போல் அவங்க ஒய்ஃப் அவங்க விருப்பப்படியே வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சி kolam போட்டுட்டு நல்லபடியாக வீட்டை பார்த்துக்கிட்டதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க.
அதிலேருந்து அதுக்கப்புறம் சரி ஏன் நம்ம வந்து இதையும் ஃபாலோ பண்ணலாம், உண்மையிலேயே வந்து பெரியவங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து கதை இந்த மாதிரி சொன்னாங்கன்னா நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நம்மளுமே வந்து எப்பயுமே வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சி வாசல் தெளித்து kolam போடணும். நம்ம வீட்டில் உள்ள ஆண்கள் வந்து வெளியே நம்ம கணவர் இருக்காங்கன்னா அவங்க வந்து வேலைக்கு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடியுமே வந்து வாசல் வந்து தெளிச்சிடணுமா. அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு நம்ம kolam போட்டதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வீட்டை விட்டு வேலைக்கு போகிறது அந்த மாதிரி செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கிராமத்து சைடுமே வந்து அந்த ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து சாணி கரைச்சி தெளிக்க மாட்டாங்க. வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் தெளித்து விடுவாங்க வாசலில். சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த இளம் நேரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டைம்ல தான் மட்டும்தான் வந்து சாணி தெளித்து வாசல் தெளிப்பாங்க, சாணி கரைச்சி. அதனால் இதே மாதிரி நம்மளும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் சொன்ன கதை இது வரைக்கும் இந்த மாதிரி கதை யாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த சின்ன வயசில் அம்மா நிறையா அப்பப்போ வந்து ஏதாவது கதைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை கேட்டு தான் மோஸ்ட்லி வந்து நான் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அம்மாச்சியுமே வந்து எப்போயாவது சொல்லுவாங்க கதை. மோஸ்ட்லி வந்து அம்மாட்ட தான் நான் தம்பி எல்லாருமே வந்து கேட்டுக்குவோம். நிறையா கதைகள் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயும் போல் போர்ட்டிகோவில் kolam போட்டுட்டு vilakku வந்து ஏற்றிக்கலாம். இப்போல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்க அரளிப்பூ தான் பறிச்சுக்கிறேன். அது நிறையா உதிர்ந்து உதிர்ந்து வேஸ்ட் ஆகுறதுனால இதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு அதையே வந்து சாமிக்கும் வச்சுக்குவேன். ரோஸ் வந்து பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. அது நைட்டில் போயிட்டு அது இருட்டுக்குள்ளே பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் சரி வெளிச்சத்துக்கு அப்புறம் பறிச்சுக்கலான்ட்டு அரளிப்பூ மட்டும் வீட்டுக்கு முன்னே இருக்கிறதுனால பறிச்சுக்கிட்டேன். ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு எப்பயும் போல் நம்ம நிலைவாசலுக்கும் காமிச்சிட்டு இயற்கைகிட்டையும் வேண்டிக்கலாம். சூப்பராக மன திருப்தியாக நம்ம எப்பயும் போல் சாமி கும்பிட்டுக்கலாம். கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே வந்து பால் வச்சுட்டு டீ போட்டுக்குவேன். நம்ம எப்பயுமே காலையில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுறப்ப பால் காய்ச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே வந்து நம்ம செய்கிற எல்லா பெண்களுமே வந்து ஃபஸ்ட்டு டீ தானே போடுவோம். அதனால் பால் பொங்க வச்சுட்டு அதில் வந்து டீ போட்டு குடிச்சிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து இட்லி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி சாம்பார் சட்னி இதுக்கு ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். அப்புறம் நான் கதை சொல்கிறப்ப என்னோடய ஸ்டைல்லையே தான் பாதி இங்கிலீஷ் கடங்கிலீஷ்லாம் கலந்து கலந்து தான் வரும். அம்மா சொல்கிறப்ப வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி கரெக்டாக என்னால் வந்து ஃப்ளோவிங்காக சொல்ல முடியலை. அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க.
எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.